ommuruga சரணம். வைகாசி விசாக திருநாளில் மும்மூர்த்திகள் அபிஷேகம். இதுவரை யாருமே கண்டிடாமல், இதுவரை யாருமே அபிஷேகம் செய்யாத ஒரு அற்புத காட்சி. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகள் சொரூபமே முருகன் என்பதற்கே இந்த அற்புத அபிஷேகம் இந்த வைகாசி விசாக திருநாளில் செய்யப்பட்டது. படைப்பவர், காப்பவர், அழிப்பவர் என்பது ஆணவத்தை அழித்து ஆட்கொள்பவர் என்பதே அர்த்தம். இதன் உதாரணமாக முருகன் மயில் மீது அமர்ந்து சஞ்சரிக்கும் இந்த காட்சிதனில் மும்மூர்த்திகள் சொரூபமாக இந்த அபிஷேகம் செய்யப்பட்டு மிக சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டு இந்த வைகாசி விசாக திருநாளை சிறப்பாக முருகனுக்கு கொண்டாடிய பக்தர்களின் அருளாசிகள்.